ஓம் சாந்தி. இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அவ்யக்த பாப்தாதா ரிவைஸ் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி ஏழு. அவ்யக்த மகா வாக்கியத்தின் தலைப்பு: சங்கம யுகத்தினுடைய ஜீவன் முக்தி ஸ்திதியின் அனுபவம் செய்வதற்காக அனைத்து சுமை மற்றும் பந்தனத்தை தந்தையிடம் கொடுத்துவிட்டு டபுள் லைட் ஆகுங்கள். பாப்தாதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம சங்கம யுகத்திலேயே ஜீவன் முக்தி ஸ்திதியினுடைய அனுபவம் செய்யணும். ஜீவன் முக்தி ஸ்திதின்னா எல்லா பந்தனத்திலிருந்தும் சுமையிலிருந்தும் ஆத்மா விடுபட்டு லைட்டாக சுதந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. உடலில் இருந்தாலும் ஆத்மா எந்த பந்தனம் துக்கம் எதுவுமே பாதிப்படையாத லைட்டாக இருக்கக்கூடிய நிலை. அந்த ஒரு டபுள் லைட் நிலையை வந்து குழந்தைங்க அனுபவம் செய்யணும் சங்கம யுகத்திலேயே அப்படின்னு ஆசைப்படுறாரு. லேசாக டபுள் லைட்னா லேசாக இருக்கிறது, பிரகாசமாக இருக்கிறது, ஒளி ரூபத்தில் இருக்கிறது. ஆகையினால மனதின் சுமை எதுவுமே இல்லாமல் எல்லா பந்தனத்தையும் பாபாட்ட ஒப்படைச்சிட்டு பந்தனத்திலிருந்து விடுபட்டு சுமைகளையும் பாபாவிடம் ஒப்படைத்துட்டு லைட்டாக இருக்க சொல்கிறார். இன்று விஸ்வத்தின் படைப்பாளர் பாப்தாதா தங்களுடைய முதல் படைப்பான மிகவும் அன்பான லவ்லி மற்றும் லக்கி குழந்தைகள், அன்பான மற்றும் அதிர்ஷ்டசாலி குழந்தைகளுடன் சந்திப்பு திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பல குழந்தைங்க முன்னாடி இருக்காங்க, கண்களால் பாபா பார்க்குறாரு. மற்றும் நாலாபுறங்களிலும் உள்ள பல குழந்தைகள் உள்ளத்தில் நிறைந்திருக்கின்றார்கள். நேரில் வரலனாலும் ஆங்காங்கே இருந்துக்கிட்டே பாபா சந்திக்கிறாங்க. எல்லா குழந்தைக்குமே பாப்தாதா வந்து வாழ்த்து தெரிவிக்கிறார். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் நெற்றியில் மூன்று வகையான நட்சத்திரங்கள் ஜொலித்து கொண்டிருப்பதை பார்க்குறாரு. அது மூன்று வகையானது எது அப்படின்னா, முதலாவது பாக்கியம் பாப்தாதாவினுடைய சிரேஷ்ட பாலனை, இரண்டாவது ஆசிரியர் மூலம் படிப்பு, மூன்றாவது சத்குரு மூலம் கிடைக்கப்பெற்ற அனைத்து வரதானங்களின் ஜொலிப்பினுடைய நட்சத்திரம். இந்த மூன்று வகையான நட்சத்திரங்களை ஒவ்வொரு குழந்தையினுடைய நெற்றியில் பாப்தாதா பார்க்குறார். நீங்களும் அந்த தன்னுடைய நெற்றியில் ஜொலித்து கொண்டிருக்கும் நட்சத்திரங்களை அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறார். எனக்கு யார் தந்தையாக கிடச்சிருக்காங்க, டீச்சர் கிடச்சிருக்கிறாரு, சத்குரு கிடச்சிருக்கிறாரு, அதனுடைய பலனினுடைய அந்த ஜொலிப்பு உங்கள் நெற்றியில் தெரியுதா, அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறார். அனைத்து சம்பந்தங்கள் பாப்தாதாவுடன் இருக்கின்றன. சர்வ சம்பந்தத்தில் பாப்தாதாவோட அனுபவம் பண்ணுறீங்க. பிறகும் கூட வாழ்க்கையில் இந்த மூன்று சம்பந்தங்கள் அவசியமானதாக இருக்கிறது. இந்த மூன்று சம்பந்தம் ஒவ்வொரு மனித வாழ்க்கையில் தந்தை, டீச்சர், சத்குரு, இந்த மூன்று சம்பந்தம் ரொம்ப அவசியம் தேவை. ஏன்னா இந்த மூன்று சம்பந்தத்தின் மூலமாக தான் அவங்களுடைய முன்னேற்றம் இருக்குது. ஆகையினால இந்த மூன்று சம்பந்தம் ரொம்ப அவசியமாக தேவை. மற்றும் தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளாகிய உங்கள் அனைவருக்கும் அது சகஜமாகவே கிடைச்சிருக்கு. வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய தந்தை, டீச்சர், சத்குரு வந்து சரீரதாரிகள் மற்றும் வெவ்வேறானவங்க. இங்கே மூவரும் ஒருவராக கிடைச்சிருக்கிறாரு. அந்த ஒருவரும் நமக்கு சகஜமாகவே கிடைச்சிருக்காரு.
அப்போ நம்மளாம் எப்பேற்பட்ட பாக்கியசாலிகள் பாபா சொல்கிறார். அந்த போதை உங்களுக்கு இருக்கா? ஆஹா பாபா ஆஹா, ஆஹா டீச்சர் ஆஹா, ஆஹா சத்குரு ஆஹா என்று உள்ளத்தில் பாடல் பாடிக்கொண்டே இருக்கிறீர்கள். உலகத்தினரோ லௌகு லௌகீக குருமாரை வந்து மகான் ஆத்மா அப்படின்னு அழைக்கிறாங்க. அந்த மகான் ஆத்மாக்கிட்டேருந்து ஒரு வரதானம் பெறுவதற்காக எவ்வளோ முயற்சி செய்கிறாங்க. மற்றும் நீங்கள் பிறப்பு எடுத்ததுமே தந்தை உங்களை எவ்வளோ சகஜமாகவே வரதானங்களால் நிறைச்சிட்டாரு. அவங்க ஒரு வரதானத்துக்காக ஆசீர்வாதத்துக்காக எவ்வளோ முயற்சி செய்கிறாங்க. ஆனால் நீங்களோ எவ்வளோ வரதானங்களை பகவான்கிட்டேருந்து அடைஞ்சிட்ருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு வந்து பிறப்பு எடுத்ததுமே வரதானங்கள் நிறைஞ்சிருச்சு. பகவான் தந்தை இந்த அளவுக்கு நம்மிடம் பலியாகுவார் என்ற இப்பேற்பட்ட சிரேஷ்ட பாக்கியத்தை கனவிலும் கூட யோசிச்சிருக்க மாட்டீங்க. பக்தர்கள் பகவானுடைய பாடலை பாடுறாங்க. மேலும் பகவான் தந்தை யாருடைய பாடலை பாடுறாரு? அதிர்ஷ்டசாலி குழந்தைகளாகிய உங்களுடைய பாடலை பாடுறாரு. அப்போ இதெல்லாம் நினச்சி நீங்கள் எவ்வளோ ஒரு ஆன்மீக போதையில் இருக்கணும், எவ்வளோ ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும் சொல்கிறார். பகவான் உங்களை நினச்சி பாடுறாரு. பக்தர்கள் பகவானை நினச்சி பாடிட்டுருக்காங்க. ஆனால் பகவான் குழந்தைகளுடைய அதிர்ஷ்டசாலி குழந்தைகளை நினச்சி பாடிட்டுருக்காரு. ஆகா, என்னுடைய குழந்தைகளுடைய பாக்கியம் எப்படி ஜொலிச்சிட்ருக்கு, அவங்களுடைய பாக்கியத்தெல்லாம் நினச்சி அவர் மகிமை பாடிட்டுருக்கார். பாப்தாதா ஒரு ஒரு குழந்தையும் பார்த்து அவர்கள் முதல் முறையாக வந்திருக்கலாம் அல்லது நீண்ட காலமாக வந்துட்டுருக்கலாம். ஆனால் பாப்தாதா ஒரு ஒரு குழந்தையின் விசேஷத்தன்மையை அறிந்திருக்கிறார்கள். பாப்தாதாவிற்கு எந்த ஒரு குழந்தையும், அவங்க சிறியவரோ பெரியவர்களோ மகாவீரர்களோ முயற்சியாளர்களோ, ஆனால் ஒவ்வொரு குழந்தையும் செல்லமானவங்க தான். ஏன் நீங்கள்லாம் தேடினீங்க தந்தையை, ஆனால் அவர் உங்களுக்கு கிடைக்கல. ஆனால் பாப்தாதா குழந்தைகளாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் மிகுந்த அன்போடு ஆழமான தீவிர சிநேகத்தோடு மூல மூலையிலையும் இருந்தவங்களை தேடி எடுத்திருக்காராம், கண்டுபிடிச்சிருக்காராம். எனவே நீங்களாம் யார்? அன்பிற்குரியவர்கள். ஆகையினால தான் உங்களை தேடி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்கிறார். ஏனெனில் எந்த ஒரு விசேஷத்தன்மையும் இல்லாத என்னுடைய எந்த ஒரு குழந்தையும் இல்லை என்பதை தந்தை அறிந்திருக்கிறார். நான் மூல மூலையிலையும் தேடினாலும் நான் தேடி கண்டெடுக்கப்பட்ட ஒவ்வொரு குழந்தைகிட்டுமே விசேஷத்தன்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அவங்க யார்கிட்டையாவது ஒருத்தவங்கள்ட்டையாவது விசேஷத்தன்மை இல்லைன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். நான் தேர்ந்தெடுத்த ஒவ்வொரு குழந்தைங்கள்ட்டுமே விசேஷத்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஏதோ ஒரு விசேஷத்தன்மை அவர்களை அழைச்சிட்டு வந்திருக்கு. குறைந்ததிலும் குறைந்தது மறைமுகமாக வந்திருக்கும் தந்தை அறிந்து கொண்டார்கள். இது ஒன்று போதாதா? எவ்வளோ கோர்ஸ் கொடுக்குறோம், எவ்வளோ ஞானம் கொடுக்குறோம், தந்தையை ஏற்றுக்காதவங்க உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க ஏற்றுக்கிட்டாங்கல்ல, இந்த ஒரு விசேஷத்தா போதாதா அப்படின்னு சொல்கிறார்.
யாராவது என்னுடைய பாபா இல்லை உங்களுடைய பாபா என்று சொல்பவர்கள் யாராவது இருக்கீங்களா என்ன? அப்படி யாராவது இருக்கீங்களா? அனைவரும் என்ன சொல்கிறீங்க? எல்லாரும் என்னுடைய பாபான்னு தானே சொல்கிறீங்க. எனவே நீங்கள் எல்லாருமே விசேஷமானவர்கள். இன்றைக்கி பெரிய பெரிய விஞ்ஞானிகள் இருக்கட்டும், பெரிய பெரிய முக்கியஸ்தர்கள் இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் பாபா கிடச்சிருக்காரா? அவங்களாம் பாபா தெரிஞ்சுக்கிட்டாங்களா? அவங்களுக்கு கிடைக்கலான்னா உங்களுக்கு கிடைச்சிருக்காரு. நீங்கள் அனைவரும் தெரிந்து கொண்டீர்கள், தன்னுடையவராகவே ஆக்கிவிட்டீங்க. பாபாவும் கூட குழந்தைகளை தன்னுடையவராக ஆக்கிட்டார். இந்த குஷியில் வளர்ந்து கொண்டும் பறந்து கொண்டும் இருக்கிறீர்கள். இதுதான் சங்கமயுக வாழ்க்கை. தந்தையை அறிந்து கொண்டு அவருடைய பிராப்திகளை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. அவருடைய பாலனையில் வளர்றோம், அதை சொல்கிறார். நீங்களாம் நடக்கலை, பறந்துட்டுருக்கீங்க. ஏனெனில் நடப்பவர்கள் தந்தையோடு தன்னோட வீட்டுக்கு போக முடியாது. எப்போவுமே தந்தை லைட்டாக இருக்கக்கூடியவர், பறக்கக்கூடியவர், உயர்ந்த ஸ்திதியில் இருக்கக்கூடியவர். ஆக குழந்தைகளும் நீங்களும் என்ன நடக்கக்கூடியவர்கள் அல்ல, பறக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்கிறார். தந்தையோ பறக்கக்கூடியவர் எனில் நடப்பவர்கள் எவ்வாறு சேர்ந்து செல்ல முடியும்? ஆகையினால் தந்தை அனைத்து குழந்தைகளுக்கும் என்ன வரதானம் கொடுக்குறாரு? ஃபரிஸ்தா ஸ்வரூபம் பவ. ஆக ஃபரிஸ்தா என்றாலே என்றது பறக்கக்கூடியது இல்லையா? ஃபரிஸ்தா நடக்காது, பறக்கும். எனவே நீங்கள் அனைவரும் பறக்கும் கலையில் பறப்பவர்கள். யார் பறக்கும் கலையில் பறப்பார்களோ அவங்க கையை உயர்த்துங்க. சில நேரம் நடக்கும் கலை, சில நேரம் பறக்கும் கலை, அப்படி இருக்கா? அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவங்க பாபாவுக்கு சமமாக லைட்டாக இருக்க முடியாது, கூடவே வர முடியாது. அதனால் சதா பறக்கக்கூடியவர்களாக இருங்க. நீங்கள்லாம் டபுள் லைட் அப்படின்றார். ஏன் யோசித்து பாருங்கள். எந்த விதமான சுமை ஒருவேளை மனதில் புத்தியில் உள்ளதென்றால் அதை பாபா கிட்ட கொடுத்துருங்க. தந்தை உங்களிடம் அனைவரிடமும் உத்தரவாதம் பெற்றுள்ளார். தந்தை பெறுவதற்காக தான் வந்திருக்காரு. எனவே தந்தைக்கு சுமையை கொடுத்து விட்டீர்களா அல்லது கொஞ்சம் கொஞ்சம் பாதுகாப்பாக வேணும்னு வச்சுருக்கீங்களா? எப்பொழுது பெறுபவர் கேட்குறாரோ அப்போ சுமையை கொடுக்கறதுல யோசிப்பதற்கான விஷயம் என்ன இருக்குது? கேட்குறாருன்னா கொடுத்துருங்க. அவர் நான் வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாரு, சுமையெல்லாம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அல்லது சுமையை பாதுகாப்பாக வைப்பதற்கான அறுபத்தி மூன்று பிறவிகளின் பழக்கம் உங்கள்கிட்ட இருக்கா? விரும்பவில்லை, ஆனால் பழக்கத்தால் நிர்பந்திக்கப்படுகிறோம் என்று ஒரு சில குழந்தைங்க அப்பப்போ சொல்கிறாங்களாம். இன்னமும் அது மாதிரி இருக்கீங்களா? நிர்பந்திக்கப்படுகிறீர்களா அல்லது உறுதியானவர்களாக ஆயிட்டீங்களா? இன்னமும் அப்பப்போ பழைய சம்ஸ்காரம் வந்துடுது, நாங்கள் நினைக்கவே இல்லை, விரும்பலை, ஆனாலும் அப்பப்போ வருது அப்படி சொல்கிறாங்களாம். பாபா சொல்கிறாரு, அப்படியெல்லாம் ஒரு பொழுதும் ஆகக்கூடாது. நீங்களாம் உறுதியானவர்களாக ஆகணும். நீங்களாம் யார்? உங்களுக்கு என்ன டைட்டில் பாபா கொடுத்துருக்குற? நீங்களாம் சக்திகள் இல்லையா? சக்திகள் உறுதியானவங்க தானே அப்படின்னு சொல்கிறார். சுமையை வைத்துக்கொள்வது நல்லவா இருக்குது? சுமை உள்ளத்திற்கு பிடிக்குதா என்ன? ஆகையினால இந்த சுமையை வச்சுருக்கிறதெல்லாம் விட்டுடுங்க. விட்டுட்டிங்கன்னா விடுபட்டுடும். நீங்கள் விடலைன்னா அது அப்படியே தான் இருக்கும். விடுவதற்கான சாதனம் திட எண்ணம். திட சங்கல்பமும் செய்கிறோம் ஆனால் என்று சில குழந்தைங்க இன்னும் சொல்கிறாங்க. காரணம், திட சங்கல்பம் செய்கிறீங்க, ஆனால் செய்திருக்கும் திட சங்கல்பத்தை ரிவைஸ் செய்யறதில்லை.
இனிமேல் நாங்கள் அப்படி இருக்க மாட்டோம், நாங்கள் பாபா நாங்கள் எப்போ லைட்டாக இருப்போம் அப்படின்லாம் சொல்கிறீங்க, சங்கல்பம் வைக்கிறீங்க. ஆனால் அதை வந்து ரிவைஸ் செய்கிறது இல்லை. அடிக்கடி மனதால் ரிவைஸ் செய்யணும், பிறகு ரியலைஸ் பண்ணணும், உணரணும் அப்படின்னு சொல்கிறாரு. உணர்றதுன்னா என்ன? சுமைன்னா எப்படி இருக்கும், டபுள் லைட்னா எப்படி இருக்கும்னு அனுபவம் பண்ணி பார்க்கணும். எல்லா குழப்பங்களையும் சுமைகளையும் மனசில் வச்சுட்டு பாரமாக இருக்கிறது வேறு. எல்லா சுமைகளையும் பாபாட்ட விட்டுட்டு பற்று பந்தனம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஆத்மா லைட்டாக இருக்கணும், பாபா நினைவில் இருக்கணும். அது போல் இருந்து பாருங்கள். இந்த நிலை எப்படி இருக்குது? சுமையாக பொ புலம்பிட்டு குழப்பத்தில் எல்லா பாரங்களையும் சுமந்துட்டு பந்தனத்தில் சிக்கிகிட்டு இருக்குது, விதவிதமான சுமைகளை அனுபவம் பண்ணிகிட்டு இருக்கிறது நல்லாயிருக்கா? எல்லாத்தையும் பாபாட்ட கொடுத்துட்டு லைட்டாக இருக்கிறது நல்லாயிருக்கா? அனுபவம் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ரியலைஸ் பாடத்தில், இந்த உணர்தல்ன்ற பாடத்தை அடிக்கோடிடுங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த வேறுபாட்டை முன்னால் வச்சு பாருங்கள். பாப்தாதா இப்பொழுது சமயத்தின் அருகாமையில் அனுசாரமாக ஒவ்வொரு குழந்தையிடம் எதை பார்க்க விரும்புகிறார்? என்ன சொல்கிறீங்களோ அதை செய்து காண்பிக்க வேண்டும். என்ன நினைக்கிறீங்களோ அதை சொரூபத்தில் கொண்டு வரணும். ஏனெனில் முக்தி மற்றும் ஜீவன் முக்தி தந்தையினுடைய ஆஸ்தி, பிறப்பு அதிகாரம். வாங்க வந்து முக்தி ஜீவன் முக்தியினுடைய ஆஸ்தியை பெறுங்கன்னு நீங்கள் எல்லாருக்கும் சொல்கிறீங்க. முதல்ல தன்னிடம் கேளுங்கள். முக்தி தாமத்தில் முக்தியின் அனுபவம் செய்யணுமா? சத்தியுகத்தில் ஜீவன் முக்தியின் அனுபவம் செய்யணுமா? அல்லது இந்த சங்கம யுகத்தில் முக்தி ஜீவன் முக்தியினுடைய சன்ஸ்காரத்தை நான் உருவாக்கணுமா? இதை நீங்கள் வந்து உங்கள்கிட்ட நீங்களே கேளுங்க, ரியலைஸ் பண்ணுங்கள், உணர்ந்து பாருங்கள். அப்போ நான் வந்து பரந்தாமத்தில் போயிட்டு கர்ம கணக்கெல்லாம் முடிச்சுட்டு என் வீட்டுக்கு போயிட்டேன்னா நான் முக்தி அடைஞ்சிருவேன். அங்கே போயிட்டு நான் முக்தியில் இருக்கேன்றது என்னால் அனுபவம் பண்ண முடியுமா? முடியாது, எதுவுமே தெரியாது. அதே போல் நான் சத்தியுகம் போகிறேன், எல்லா பந்தனத்திலிருந்து விடுபட்ட ஜீவன் முக்தி ஆத்மா நான், அது அனுபவம் ஆகுமா? நான் ஜீவன் முக்தி வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன்றது அங்கே நம்ம அனுபவம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அது ஜீவன் முக்தி வாழ்க்கைன்னே தெரியாது. ஏன்னா அந்த நாலேஜ் நமக்கு மறந்து போயிடும். ஆகையினால ஒரு துக்கத்தில் இருந்துக்கிட்டு சுகத்தை எப்படி அனுபவம் பண்ணணுன்றதை இங்கே பாபா வந்து சொல்கிறார். இங்கே தான் உங்களுக்கு நாலேஜ் இருக்குது உங்கள் புத்தியில். துக்கம்னா என்ன, சுகம்னா என்ன, முக்தின்னா என்ன, ஜீவன் முக்தின்னா என்ன, ஒவ்வொன்றும் இங்கே இருள் இருளில் இருக்கும்போது தான் வெளிச்சத்துடைய அருமை தெரியும். அது போல் இங்கே இருந்துட்டு உங்கள் புத்தியில் நாலேஜ் இருக்குது, அதை வச்சு நீங்கள் அனுபவம் பண்ணி பாருங்கள். முக்தியினுடைய அனுபவம் எப்படி இருக்கும், ஜீவன் முக்தியினுடைய அனுபவம் எப்படி இருக்குன்றதை இந்த சங்கம யுகத்தில் நீங்கள் அனுபவித்து பாருங்கள். அந்த சன்ஸ்காரத்தை உருவாக்குங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். முக்தி ஜீவன் முக்தியினுடைய சன்ஸ்காரம் எமர்ஜ் ஆகணும் அப்படின்றார். எனவே பந்தனங்களிலிருந்து மனம் மற்றும் புத்திக்கு முக்தி அடைஞ்சிருச்சா பாருங்கள், சோதனை செஞ்சு பாருங்கள். ஏனெனில் பிராமண வாழ்வில் கடந்த வாழ்க்கையில் சில விஷயங்களின் பந்தனம் என்ன உள்ளவோ அவற்றிலிருந்து விடுபட்டுட்டீங்க.
சர்வ பந்தனங்களிலிருந்தும் முக்தி அடைந்துள்ளீர்களா அல்லது இன்னும் சில சில பந்தனம் ஏதாவது இருக்கா, உங்களை எதாவது கட்டி போடுதா, அதெல்லாம் செக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பிராமண வாழ்க்கையில் முக்தி ஜீவன் முக்தியின் அனுபவம் செய்கிறது தான் பிராமண வாழ்க்கையினுடைய சிரேஷ்டத்தன்மையே. முக்தி ஜீவன் முக்தியினுடைய அனுபவத்தை இங்கே செய்யணும், அந்த சன்ஸ்காரத்தை இங்கே உருவாக்கணும், அதை நீங்கள் அனுபவத்தில் கொண்டு வரணும். அதுதான் சிரேஷ்டத்தன்மை. ஏனெனில் சத்தியுகத்தில் ஜீவன் முக்தி ஜீவன் பந்தனம் ஆகிய ரெண்டை பற்றிய ஞானமும் இருக்காது. அங்கே எதுவுமே புத்தியில் இருக்காது அங்கே உங்களுக்கு. ஆகையினால அங்கே போய் உங்களால் அனுபவம் பண்ண முடியாது. இங்கே தான் அனுபவம் பண்ணி அது எப்படி இருக்குன்றதை உணர்ந்து சொல்ல முடியும். ஜீவன் பந்தனம் எது, ஜீவன் முக்தி எது என்பதை இப்போ தான் உங்களால் அனுபவம் செய்ய முடியும். ஏனெனில் உங்கள் அனைவருடைய வாக்குறுதி என்ன? அநேக முறை நீங்கள் வாக்குறுதி கொடுத்துருக்குறீங்க. என்ன கொடுத்துருக்குறீங்க? பாப் சமான் ஆகணும், தந்தைக்கு சமமாக ஆகணும். பிராமண வாழ்வினுடைய லட்சியம் என்னன்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க எல்லாரும்? நான் தந்தைக்கு சமமாக ஆகணும். தந்தைக்கு சமமாக ஆகணுமா அல்லது கொஞ்சம் கொஞ்சம் ஆனால் பரவாயில்லையா? அதனால் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குன்னா அவங்கள சமமானவங்கன்னு சொல்ல முடியாது. ஆகையினால பாபா எப்படி இருக்கிறாரு? எல்லாத்துலேருந்து விடுபட்டு லைட்டாக இருக்கார் இல்லையா? ஒருவேளை எந்த விதமான தேகத்தினுடைய தேகத்தின் எந்த ஒரு சம்பந்தம், தாய் தந்தை உறவு நண்பர் அல்லது தேகத்தோடு கர்மேந்திரியங்களுடனான சம்பந்தம், கர்மேந்திரியங்களுடனான பழக்கம், பந்தனம், சுபாவத்தினுடைய பந்தனம், சன்ஸ்காரத்தினுடைய பந்தனம், இதெல்லாம் தந்தைக்கு சமமானவர் என்று எப்படி சொல்ல முடியும்? மேலும் தினமும் தந்தைக்கு சமமாக ஆகியே தீர வேண்டும் என்று உறுதிமொழி செய்கிறீங்க. லக்ஷ்மி நாராயணராக ஆகணும்னு கூட சொல்கிறீங்க. பாப்தாதாவுக்கு ரொம்ப உறுதிமொழி கொடுத்து குஷியும் படுத்துறீங்க. ஆனால் அந்த உறுதிமொழியினுடைய பலனை வந்து பெறணும் இல்லையா? பலனை வெறும் உறுதிமொழி கொடுத்தா போதுமா? கொடுத்த உறுதிமொழிப்படி நடந்து அதனுடைய பலனை அனுபவம் செய்யணும் இல்லையா அப்படின்னு சொல்கிறார். அதே போல் சேவை கேந்திரத்தில் டீச்சருங்க எல்லாருக்கும் சொல்கிறாரு, நீங்கள் எல்லாருமே தந்தைக்கு சமமாக ஆகணும். அப்பப்போ ஏதாவது குறும்புத்தனம் கொஞ்சம் செய்கிறீங்க. பாப்தாதா அனைத்து குழந்தைகளின் முழு நாளினுடைய நிலைமை மற்றும் சூழ்நிலையை பார்க்குறாரு. உங்களுடைய தாதி கூட வதனத்திலிருந்து பார்க்குறாங்களாம், தாதியும் பார்த்தாங்களாம். அப்பொழுது என்ன கூறினார்கள் தெரியுமா? தாதி உங்களை பற்றி, பாபா இப்படி கூட இருப்பாங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். அவ்வாறு நடக்கிறது, அவ்வாறு செய்கின்றார்கள், நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறீர்களா என்று கூறுகிறார்கள். கேட்டிங்களா உங்களுடைய தாதி என்ன பார்த்தாங்கன்னு? அப்போ உங்கள்கிட்ட அப்பப்போ ஏதாவது குறும்புத்தனம் செய்கிறீங்க, அப்போ தாதி வந்து சொல்கிறாங்களாம், பாபா இப்படியெல்லாம் செய்கிறாங்களே, இப்படி கூட இருப்பாங்களா என்ன ஆத்மாக்கள் அப்படின்னு கேட்குறாங்களாம். ஆகையினால ஒவ்வொரு குழந்தையும் முக்தி ஜீவன் முக்தியினுடைய ஆஸ்திக்கு அதிகாரி ஆக வேண்டும் என்ற இதை தான் பாப்தாதா பார்க்க விரும்புகிறாரு. ஏனெனில் ஆஸ்தி இப்போ தான் கிடைக்கிது. சத்தியுகத்தில் இயற்கையான வாழ்க்கையாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் அடையணும்னா இங்கே தான் நீங்கள் முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். ஆகையினால் ஒவ்வொருவரும் சுயம் சோதனை செய்ய வேண்டும் என்பதை பாப்தாதா பார்க்க விரும்புகிறாரு. ஒருவேளை ஏதாவது பந்தனம் இருக்குது அப்படின்னா அதுக்கான காரணம் என்னன்னு பாருங்கள். பிறகு காரணத்துக்கான நிவாரணத்தை யோசிங்க. பாபா அநேக விதமான ரூபத்தில் நிவாரணம் கொடுத்துருக்கிறார்.
சர்வ சக்திகளுடைய வரதானம் கொடுத்துருக்காரு, குணங்களுடைய பொக்கிஷம் கொடுத்துருக்கிறார். எல்லார்ட்டையும் அந்த பொக்கிஷம் இருக்குது தானே? உங்கள் புத்தியில் ஸ்டாக் இருக்கா? வெறும் பாயிண்ட்டாக மட்டும் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், இந்தந்த சுச்சுவேஷனில் பாபா இதை செய்யக்கூடாது, இதை செய்யணும் அப்படின்னு பாயிண்ட் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு வெறும் கருத்தாக மட்டும் யூஸ் பண்ணுறீங்களா? ஆனால் அதை அப்ளை பண்ணுங்கள் வாழ்க்கையில். பாயிண்ட்டாகி பாயிண்ட்டாக வெறும் பாயிண்ட்டாக மட்டும் வச்சுருக்காதீங்க. கருத்தாக மட்டும் ஞானத்தினுடைய கருத்துகள் புத்தியில் ஸ்டாக்கில் இருந்தால் மட்டும் போதாது. நீங்கள் புள்ளியாகி அந்த பாயிண்ட்டை பயன்படுத்துங்க, உங்களுக்கு நிவாரணம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் சொல்ல செய்கிறீங்க, அப்பப்போ மறந்துடுறீங்க. பாபா சகஜமான விதியை சொல்கிறாரு. மூன்று புள்ளியினுடைய நாலேஜை அப்ளை பண்ணுங்கள். புள்ளியாக இருங்க, புள்ளியாகிய தந்தை நினைவில் இருங்க, ட்ராமான்னு நினச்சி ஃபுல் ஸ்டாப் வச்சுருங்க. அப்பப்போ புள்ளி வைக்கிறதுக்கு பதிலாக கொஷின் மார்க்குக்கு போயிடுதா? வயசானவங்க தான் புள்ளி வைக்கிறதுக்கு பதிலாக கை ஆடும்போது கொஷின் மார்க் ஆகிடும். அது போல் உங்கள் புத்தி இங்கே ஆடி போயிடுதா, அது மாறிடுதா அப்படின்னு கேட்குறாரு. கேள்விக்குறியில் போகாதீங்க. மூன்று புள்ளியினுடைய நினைவில் எப்போவும் இருங்க. அடுத்து சொல்கிறாரு, உங்களுக்கு யோகா பவர்ஃபுல்லாக இல்லைனாலும் பரவாயில்ல, தாரணை குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பாப்சமான் ஆகணும் அப்படின்னா எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுங்க, ஆசீர்வாதம் பெறுங்க. உங்களுக்கு சொற்பொழிவாற்ற தைரியம் இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு விஷயத்தை நல்லா நினைவில் வைங்க, பயிற்சியில் கொண்டு வாங்க. ஆசீர்வாதம் பெறணும், ஆசீர்வாதம் கொடுக்கணும், ஆசீர்வாதம் பெறணும். அப்படி எப்படிப்பட்டவங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இந்த ஒரு பயிற்சியை செய்யுங்க. யார் எந்த மாதிரி குணத்தை வெளிப்படுத்தினாலும் ஆசீர்வாதம் கொடுங்க. முதல்ல ஒரு நாள் பயிற்சி செய்யுங்க, லட்சியம் வைங்க, பிறகு ஒரு வாரம் செஞ்சு பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. எது வேணாலும் நடக்கட்டும், ஆனால் நான் ஆசீர்வாதம் தான் கொடுப்பேன், ஆசீர்வாதம் தான் பெறுவேன். இதை ஒரு லட்சியமாகவே வச்சுருங்க. ஒருவர் எது வேணாலும் கொடுக்கட்டும், சாபம் கூட கொடுக்கட்டும், கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் கூட வரும். ஏன்னா மாயா என்ன பண்ணுன்னா, நீங்கள் எதுக்காக உறுதிமொழி செய்கிறீங்களோ அதை மீற வைக்கிறதுக்கு தான் அது முயற்சி பண்ணும். ஆனால் அதை நீங்கள் ஜெயிக்கணும், அதுதான் உங்களுடைய வேலை. அது எப்படிப்பட்ட சூழ்நிலை வேணாலும் உருவாக்கட்டும், ஆனால் நான் பிளஸ்ஸிங் தான் கொடுப்பேன், நான் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் தான் கொடுப்பேன். அப்படி ஒரு உறுதித்தன்மையை கொண்டு வாங்க. முதல் முதல்ல இந்த ஒரு வீட்டு பாடத்தை நீங்கள் எல்லாரும் செய்யுங்க. ஒரு வாரம் இந்த ஹோம்ஒர்க் செஞ்சு பாருங்கள். உறுதித்தன்மையினுடைய பலன் தான் வெற்றி கிடைக்கும். ஆகையினால உறுதியோடு நான் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுப்பேன், ஆசீர்வாதம் பெறுவேன், அதில் உறுதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது சேவைக்காக சொல்கிறார் பாபா. எவ்வாறு சேவையில் ஊக்கம் உற்சாகம் இருக்கோ அதே போல் வந்து சுயத்தினுடைய சேவை செய்யுங்க. சுய சேவை மற்றும் விஸ்வ சேவை. சுய சேவை என்றால் சோதனை செய்வது மற்றும் தன்னை தந்தைக்கு சமமாக ஆக்குவது. எந்த ஒரு குறை மற்றும் பலவீனத்தையும் பாபாட்ட கொடுத்துருங்க. ஏன் வச்சுருக்கிறீங்க? பாபாவுக்கு பிடிக்கல குழந்தைங்க அப்பப்போ பலவீனத்தை வச்சுக்கிறதெல்லாம் பாபாவுக்கு பிடிக்கல, அதனால் பாபா கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாரு.
நீங்கள் எல்லாம் நல்லவரிலும் நல்லவராக ஆகணும் இல்லையா? என்னவெல்லாம் அப்படிப்பட்ட விஷயம் வந்தாலும் சரி, பாபா ஆஜராகி இருக்கிறாரு, அவர்கிட்ட கொடுத்துருங்க. மேலும் ஒரு வேளை திரும்ப வந்து விட்டால் அதை அடகு பொருள்னு புரிஞ்சுக்கங்க. புரிஞ்சுட்டு பாபாட்ட கொடுத்துருங்க. நீங்கள் கொடுத்துட்டீங்க, ஏன்னா தந்தையினுடைய பொருள் ஆயிடுச்சு. தந்தையினுடைய பொருள் அல்லது பிறருடைய பொருள் உங்களிடம் தவறாக வந்துருச்சு. நீங்கள் அதை எடுத்து வச்சுப்பீங்களா? வச்சிக்க மாட்டீங்கல்ல. அப்போ பாபாட்ட கொடுத்துட்டு எப்போவுமே லைட்டாக இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. பாபா வரதானா சொல்கிறாங்க, ஈஸ்வரிய மரி மரியாதைகளினுடைய ஆதாரத்தில் உலகத்திற்கு முன்பாக உதாரணம் ஆகக்கூடிய சகஜ யோகி ஆகுங்கள். ஈஸ்வரிய மரியாதைகளினுடைய ஆதாரத்தில் உலகத்துக்கு முன்பாக நீங்கள்லாம் ஒரு உதாரணமாக இருக்கணும். அப்படி உதாரணமாக இருக்கக்கூடிய சகஜ யோகியாக ஆகுங்க. உலகத்திற்கு முன்பாக உதாரணம் ஆகுவதற்காக அமிர்த வேலை முதல் இரவு வரை ஈஸ்வரிய மரியாதைகள் என்ன உள்ளனவோ அதன் அனுசாரமாக நடந்துக்குங்க. ஃபுல் டே அமிர்த வேலையிலேருந்து இரவு படுக்கிற வரைக்கும் என்னென்ன ஈஸ்வரிய மரியாதைகள் பார்ப்பதற்கு, சாப்பிடுவதற்கு, பேசுவதற்கு, சிந்திப்பதற்கு எல்லாம் ஒவ்வொன்றுக்கும் பாபாவுடைய நியமம் என்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் நடைமுறையில் கொண்டு வாங்க. விசேஷமாக அமிர்த வேலையின் மகத்துவத்தை அறிந்து கொண்டு அந்த சமயம் நீங்கள் சக்திசாலி நிலையை உருவாக்கிடுங்க. அப்பொழுது முழு நாளினுடைய வாழ்க்கை மகானாயிடும். அமிர்த வேளையில் விசேஷமாக தந்தையிடமிருந்து எப்பொழுது சக்தியை நிறைத்து கொள்வீர்களோ அப்பொழுது சக்தி சொரூபமாகி நடப்பதனால் எந்த ஒரு காரியத்திலும் கடினத்தன்மையின் அனுபவம் ஏற்படாது. மரியாதை பூர்வமான வாழ்க்கை வாழ்வதால் சகஜ யோகி நிலையும் தானாகவே உருவாயிடும். பிறகு உலகம் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து தன்னுடைய வாழ்க்கையை உருவாக்கிப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். பாபா ஸ்லோகன் சொல்கிறாரு, தன்னுடைய நடத்தை மற்றும் முகத்தின் மூலம் தூய்மையின் சிரேஷ்ட தன்மையை அனுபவம் செய்வித்து விடுங்கள். உங்கள் நடத்தையிலும் முகத்தின் மூலமாக தூய்மையினுடைய உயர்ந்த நிலையை மற்றவர்களை அனுபவம் செய்ய வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவ்யக்த இஷாரா சொல்கிறாரு, தங்களுக்காகவும் மற்றும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை பயன்படுத்துங்கள். பிரயோகி ஆத்மா சன்ஸ்காரங்களின் மீது, இயற்கை மூலம் வரக்கூடிய சூழ்நிலைகள் மீது, விகாரங்களின் மீது சதா வெற்றியாளர் ஆகுவார்கள். யோக சக்தியை பயன்படுத்தக்கூடிய ஆத்மா என்ன பண்ணுவாங்க? சன்ஸ்காரங்கள் மேலே, இயற்கை இயற்கை மூலமாக வரக்கூடிய சூழ்நிலை மற்றும் விகாரங்கள் மேலே சதா வெற்றியாளராக இருப்பாங்களாம். யோகி மற்றும் பிரயோகி ஆத்மாவிற்கு முன்பு இந்த ஐந்து விகாரங்கள் என்ற பாம்பு கழுத்து மாலையாக மாறிடும் மற்றும் குஷியில் நடனம் ஆடுவதற்கான மேடையாக இந்த ஐந்து விகாரங்கள் ஆயிடும். ஆக யோக சக்தியின் பிரயோகி ஆத்மாவாக ஆகுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி.